ராஜா, சித்தா மருத்துவம். இந்த லைவ்ல நான் எதை பத்தி பேச போறேன்னா ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன். அது மட்டும் இல்லாம இந்த உடல் எடை குறைக்கிறதுக்கான நிறைய பேர் தப்பான இன்ஃபர்மேஷனை பரப்பிட்டு இருக்காங்க. உடம்பை எப்படி குறைக்கலாம், என்னென்னலாம் சாப்பிடலாம், அதை பத்திலாம் இந்த லைவ்ல நான் பேச போறேன். ஃபர்ஸ்ட் இந்த உடல் பருமன், ஒபிசிட்டி. இந்த ஒபிசிட்டினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில எக்ஸஸ் அமௌண்ட் ஆஃப் ஃபேட் ஆகிறது தான் இந்த ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. இந்த ஒபிசிட்டிக்கு கிரேடா பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா நார்மல், ஓவர் வெயிட், ஒபிசிட்டி. இந்த நார்மலுங்கிறது 18 to 25 points வச்சு பார்க்குறது, அதாவது BMI, ஓகேங்களா? பேசல் பாடி மாஸ் இண்டெக்ஸ், இதுதான் மூணா இருக்குது, நார்மல், ஓவர் வெயிட், ஒபிசிட்டி. இந்த நார்மல்னா 18 to 25, over வெயிட்டுங்கிறது 25 to 29, ஒபிசிட்டிங்கிறது about 29 or 30. இதை தான் இந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வச்சுதான் நம்ம ஒபிசிட்டியை கனெக்ட் பண்றது. இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன் எப்படி வருதுன்னா, நம்ம பாடியில எவ்வளோ கேலரி அமௌண்ட் அதிகமாக இருக்குதோ, அதாவது ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்குதோ, ஒரு நாளைக்கு நம்ம தேவைப்படுற அளவு கேலரி அதிகமாக சாப்பிட்றோமோ அது வந்து நம்ம பாடியில ஃபேட்டாக ஸ்டோர் ஆகும். இதுதான் இந்த ஒபிசிட்டி வர காரணம். ஒபிசிட்டி இருக்கிறதுனால நிறைய தொந்தரவுகள் வரும். கார்டியோவாஸ்குலர் டிசீஸ் வரலாம், டயபெட்டிக் வரலாம், ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறது ஏற்கனவே கண்டிஷன் அக்ரிவேட் ஆகலாம், ஹைப்பர் டென்ஷன் வர வாய்ப்பு இருக்கு, எலும்பு தேய்மானம் கூட வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த ஒபிசிட்டி, உடல் பருமனை குறைக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்? ஸோ ஒபிசிட்டி இருந்தால் என்னெல்லாம் பண்ணக்கூடாது? இப்போ அதிகமான ஒபிசிட்டி, ஓவர் வெயிட்ல இருக்கீங்கன்னா அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். கண்ட்ரோல் பண்றது கஷ்டம் தான், சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம் தான். எப்படி கண்ட்ரோல் பண்ணனா உணவு கட்டுப்பாடுகள் இருக்கணும். அது போக நம்ம ரெகுலர் பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். ஓகேங்களா? இப்போ உடல் உணவு கட்டுப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றத எவ்வளோ சாப்பிட்றோம், எந்த அளவுக்கு சாப்பிட்றோம், ஒழுங்கா சாப்பிட்றோமா, அந்த சாப்பிட்ற சாப்பாடுகள் நம்ம ஒழுங்கா எடுத்துக்கிறோமான்றதை நம்ம கால்குலேட் பண்ணணும், கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம உணவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உணவுப் பொருட்கள்ல மாவுச்சத்து பொருட்கள் எடுக்கிறோம், நார்ச்சத்து பொருட்கள் எடுக்கிறோம், புரதச்சத்து பொருட்கள் வந்து கம்மியாக எடுக்கிறோம். அதாவது புரோட்டீன் அளவுகள் வந்து நம்ம கம்மியாக எடுக்கிறோம்.
லைவ் இன்னும் ப்ளே ஆகல, வெயிட் பண்ணு.
ஏன்
தெரியல.